எங்கே இருக்கிற ரேஷியா? ரேஷியா என்ன பண்ணுற?
நான் சும்மா இருக்கேன்.
ஏன் சும்மா இருக்கேன்? நான் வந்து உட்காரு, பின்னாடி நான் வந்து உட்காரு. ஆ சரி, என்னன்னு கேளு அம்மா கிட்ட.
சும்மா இருக்கேன்.
சும்மா இருக்கியா? சரி, ரேஷியாவுக்கு இன்னைக்கு ஒரு சர்ப்ரைஸ் பண்ணிடலாமா? பண்ணிடலாமா? நீ ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்தல்ல, ஆ என்ன கேட்ட அம்மா கிட்ட?
உளுந்து கேட்டேன்.
உருண்டை கேட்டியா? அந்த உருண்டை இப்போ பார்க்கலாமா நம்ம? ஆ சரி, இப்போ பார்த்தீங்கன்னா என்னோட ரேஷியா குட்டிக்கு ஒரு சர்ப்ரைஸ் பண்ண போகிறேன்னா என்ன சர்ப்ரைஸ்ன்னு வாங்க நீங்களும் பார்க்கலாம். ரேஷியா கண்ணை மூடி கை நீட்டு. கண்ணை மூட்டியா? கை நீட்டிட்டியா? சடாய், பிக்கணுமா?
பிடிக்கணும்.
பிச்சு பார்க்கலாமா என்ன சர்ப்ரைஸ்னு? சரி, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ண, வர வர வெயிட் பண்ணு. இந்த பார்சலை இப்போ நம்ம ஓப்பன் பண்ண போகிறோம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் வாங்க. கீழே உட்காரு ரேஷியா. அம்மா இப்போ ஓப்பன் பண்ணிட்டேன். வா, கை நீட்டு, கை நீட்டு, கை நீட்டு. என்ன சர்ப்ரைஸ் இது?
உருண்டை உருண்டை
ஆ உருண்டையா? இது பேர் ஃப்ரூட்ஸு.
பூச்சி.
இது பேர் சாரி இது பேர் வந்து வெஜிடபிள்ஸு.
என்னோடது எடுத்து
இது பேர் வந்து ஃப்ரூட்ஸு.
சூட்டு மணி பிடிச்சிட்டா பிடிச்சிட்டா.
ஓகேவா? ரொம்ப பிடிச்சிருக்கா? ஆ பிடிச்சிருக்கா?
என்னோடது
ரேஷியாவுக்கு இது வந்து மோஷிதாவுக்கு, அது வந்து ரேஷியாவுக்கு. ஆளுக்கு ஒன்று தான். சரியா? பாப்பாடு ஒன்று கொடுத்துரு. உனக்கு எது வேணுமோ எடுத்துக்கோ. எது வேணும்?
கத்திங்க.
கத்தி ரெண்டுத்துலேயுமே இருக்குது. உனக்கு எது வேணும்னு சொல்ல அம்மா ஓப்பன் பண்ணி தரேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பார்சல் வந்துச்சு. அந்த ரெண்டு பார்சலில் பாப்பாவுக்கு ஒன்று, மோஷிதாவுக்கு ஒன்று. ஆ சப் அங்கே பாருங்க. ஓகேவா? இப்போ அம்மா ஓப்பன் பண்ணி தரட்டா? இதையும் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த ப்ராடக்ட் நான் எதில் வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். இதனோட ரேட் பார்த்தீங்கன்னா டூ சிக்ஸ்டி ஃபைவ் தான். உண்மையாகவே ஒர்த்தபிள் தான். ஏன்னா வந்து டென் வந்து வெஜிடபிள்ஸு, டென் வந்து ஃப்ரூட்ஸு பார்த்தீங்களா? அதனால் ஓகே தான். ஓப்பன் பண்ணிட்டேன் பார்த்தியா? இப்போ எப்படி க கட் பண்ணுவோம், எப்படி ஒட்டு ஒட்டு பார்ப்போம். பாப்பாவுக்கு ஓப்பன் பண்ணி கொடுத்தாச்சு. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். வாவ், கரெக்டாக ஃபிட் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட்டு ஆப்பிள் எது ஃபிட் பண்ண? ஆ அதனோட ஆஃப் எங்கே இருக்குது? ஆ கரெக்டு, கரெக்டாக ஃபிட் பண்ணிட்டாங்க பார்த்தீங்களா? நெக்ஸ்ட்டு பனானா எது? Wow, very good.
என்னோடது.
Ah okay. Next pineapple எது? ஆ வாவ், அது ஃபிட்டிங்கில் தான் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு அறிவுபூர்வமாக அவங்களோட பிரெயின் வந்து டெவலப் பண் டெவலப்மெண்ட் பண்ணுறதுக்காக நாம் வாங்கினது. நீங்களும் உங்கள் வீட்டில் பேபிஸுங்க இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் வாங்கி கொடுங்க. இது வந்து ஃப்ரூட்ஸ். இது குட்டி பாப்பாவுக்கு.
சொல்லு மரேஷியா, சொல்லு. மறக்காம.
அப்படி
ஆ, பாப்பா கட் பண்ணிட்டாங்க பத்தியா? இதை கட் பண்ணு, இதை கட் பண்ணு. ரொம்ப நாளாக என்னோட செல்லக்குட்டியை ஆசைப்பட்டே இருந்தா, எனக்கு வேணுமா வேணுமான்ட்டு. ஹாப்பியா ரேஷியா? இங்கே பாரு, இங்கே பாரு.
ம்
ஹாப்பியா?
ஹாப்பி.
இங்கே பாரு, அங்கே பார்த்து ஃபர்ஸ்ட் சொல். ஹாப்பி, ஹாப்பியா?
ஹாப்பி.
மறக்காம
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க.
ஆ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிடுங்க. நம்ம ரேஷியோவோட சேனலுக்கு ஆதரவு தாங்க. Bye bye friends.